கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் திருத்துதர் பேதுருவின் தலைமைப்பீட விழாவை சிறப்பிக்கிறோம். எனவே இன்றைய நற்செய்தியானது நாம் பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பத்தொன்பது வரை. இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இணை இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். இயேசு ஆழமாக கேட்கிறார், ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். சீமோன் பேதுரு சொல்லுகிறார் மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிலிப்பி செசாரியா பகுதி என்பது வேற்று தெய்வ வழிபாடுகள் நிறைந்திருக்கிற காணப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்தில்தான் வந்து இயேசு கேட்கிறார், மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது சீடர்கள் சொல்லுகிறார்கள், திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிறார்கள், எலியா என்று பிறர் சொல்லுகிறார்கள், ஒரு காலத்து இறைவாக்கினர் ஒரு சிலர் என்று சொல்லுகிறார்கள் என்று பதில் சொல்லுகிற பொழுது, இயேசு தன் உடன் இருப்பவர்களை, தன்னை அனுபவித்தவர்களை, தான் அறிவித்ததை கேட்டவர்கள், தான் செய்த புதுமைகளை பார்த்த தன் சீடர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள்? பிரியமானவர்களே, கடவுள் அனுபவம் நமக்கு தேவை. கடவுளை நாம் எமோஷ்னல் லெவல், அந்த உணர்ச்சி மட்டத்தில் நான் ஆராதிப்பது முற்றிலும் தவறு. மேலோட்டமாக பரவச நிலையிலே ஆண்டவரை அனுபவிப்பது, ஆஹா என்று சொல்லுவது, தேடுவது தவிர்த்துவிட்டு சற்று ஆழமாக செல்வது, நம்பிக்கையின் ஆழத்திற்கு செல்வது. நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று பேதுரு அறிக்கையிட்டது போல, எனக்கு இயேசு யார்? இயேசு என் வாழ்விலே என்னவாக இருக்கிறார்?
என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை நாம் தேடுகிற ஒன்றுதான் இந்த கிறிஸ்துவ ஆன்மீகம். இந்த தவ நாட்களில் நம்முடைய பயிற்சியும் கூட இதுவாக தான் இருக்க வேண்டும். பேதுரு அழகாக எழுந்து சொல்கிறார், நீ மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று. நம்முடைய துன்பங்களுக்கு மத்தியிலே, நம்முடைய துயரங்களுக்கு மத்தியிலே இந்த விசுவாச கோட்பாட்டை நாம் அறிக்கை செய்ய முடியுமா? நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று. பிற தெய்வ வழிபாடுகள் சூழ்ந்திருக்கிற அந்த இடத்திலும் கூட மக்கள் திருமுழுக்கு யோவானை அடையாளம் காட்டுகிறார்கள், நினைவு கூறுகிறார்கள். இயேசுவை பார்க்கிற பொழுது எலியாவை நினைவு கூறுகிறார்கள். ஏன் எலியா? எலியாவினுடைய உளப்பாங்கை இவர் பிரதிபலிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. திருமுழுக்கு யோவானுடைய உளப்பாங்கை இவர் பிரதிபலிப்பதை மக்கள் பார்க்கிறார்கள். எனவே அந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பிற தெய்வ வழிபாடுகள் நிறைந்திருக்கிற அந்த இடத்தில் நின்று கொண்டு உண்மை கடவுளை அவர்கள் நினைவு கூர்ந்து பார்க்கிறார்கள். முற்காலத்தில் முன்பு நடந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்துத்தான் திருமுழுக்கு யோவான், எலியா, முற்காலத்து இறைவாக்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நமது ஆன்மீகத்தில் அப்படி மேலோட்டமாக ஒப்பிட்டெல்லாம் பார்த்து எனக்கு இயேசு இன்றைக்கு இதுவாக இருக்கிறார், நாளைக்கு வேற எதுவாக மாறுவார் அல்ல. திரு நம் பேதுருவை போல உறுதி உறுதியாக அறுதிட்டு சொல்ல வேண்டும், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்கிற விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட வேண்டும். அதுதான் நமக்கான வீட்டு பாடம். It's a homework for every Christian that he should confess that Jesus Christ, Son of God, is the true Messiah. அவர் வாழும் கடவுளின் மெசியா என்பதனை ஒவ்வொரு நாளும் நான் வாழ வேண்டும், ஒவ்வொரு நாளும் பிறருக்கு அறிக்கையிட வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இது நம்முடைய கடமையும் கூட. என் வாழ்விலே நான் இயேசுவை எவ்வாறு பார்க்கிறேன், இயேசுவை எவ்வாறு நம்புகிறேன், எந்த அளவிற்கு நம்புகிறேன், உண்மை கடவுளை நான் அறிந்திருக்கிறேனா, இயேசுவின் மெசியா தன்மையை நான் அறிந்திருக்கிறேனா என்பதனை எல்லாம் இந்த தவ நாட்களிலே நாம் சற்று யோசித்து பார்ப்போம், தியானிப்போம். பேதுருவின் தலைமைப்பிட விழாவிலே பேதுரு தன் குற்றங்களை எல்லாம் மறுதலித்த அந்த தருணங்களையெல்லாம் நினைத்து பார்த்து மனமாறியது போல, திருச்சபையினுடைய மிகப்பெரிய தூணாக அவர் நின்றது போல, நாமும் கூட இயேசுவை விசுவாசத்தோடு நேசிப்போம்.
விசுவாசத்தின் ஆழத்திற்கு சென்று பேதுரு நீ மெசியா என்று சொன்னாரே, அதுபோல நாமும் நமது வாழ்விலே இயேசுவை ஆராதிப்போம். விசுவாசத்தோடு ஆராதிப்போம், விசுவாசத்தோடு அறிக்கையிடுவோம். நாம் அறிக்கையிடுகிற இயேசு, அனுபவிக்கிற இயேசுவை அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிடுகிற இயேசு என் வாழ்விலே அற்புதங்கள் செய்வார். தாயும் தந்தையுமான கடவுளே, இயேசு ஆண்டவரே, மெசியாவை நீர் வாழும் கடவுளின் மெசியா என்று பேதுரு உம்மை அறிவித்தது போல ஆண்டவரே, என் வாழ்நாட்களில் இந்த தவ நாட்களில் உம்மை அனுபவிக்க, உம்மை அறிவிக்க எங்கள் எல்லோருக்கும் வல்லமையும் ஆற்றலையும் தாரும். ஆமேன்.